வணக்கம். ஓம் அகத்திசாய நமக. இது மிதுன லக்னத்துக்கு குரு பகவான் 12 கட்டத்தில் எங்கே நிற்கிறாருங்கிற பலனை பற்றி நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம போட்டுட்ருக்கிற வீடியோலாம் இந்த மாதிரியே தான் இருக்குது. எப்படின்னா, ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கோ அதுக்கான பலன் என்ன அப்படின்னு. என்ன ஒன்று, இதுக்கு மொத்தமாக ஒரே வீடியோவாக போடாமல் தனித்தனியாக போடுறோம். காரணம் என்னன்னா, மொத்தமாக போட்டோம்னா 200 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அவ்வளோ பெரிய வீடியோ போட முடியாதுங்கிற யதார்த்தத்தினால தனித்தனியாக போடுறோம். அதில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் போடுறோம். ஏன்னா நமக்கு அவ்வளோ நேரம் இல்லை, பொறுமை இல்லை. ஒன்று. ரெண்டாவது, நமக்கு அதை மற்றவங்களதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற அவசியமும் இல்லை. நம்மளோடது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக அல்லது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தனித்தனியாக போடுறோம். அந்த வகையில் மிதுன லக்னத்துக்கு இதுக்கு முன்னாடி அல்லது சூரியன், சந்திரன், செவ்வாயின்னு சொல்லக்கூடிய கிரகமான 9 கிரகத்தில் சூரியனுக்கு 12 வீடியோ, சந்திரன் செவ்வாய்க்கு 12 வீடியோ, சந்திரனுக்கு 12 வீடியோ இதெல்லாம் போட்டுட்டோம் நாங்கள். இப்போது புதனுக்கும் போட்டாச்சு. இப்போ குரு பகவானுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த குரு பகவானுக்கும் ஏற்கனவே 2 லக்னத்துக்கு போட்டாச்சு, மேசத்துக்கு ரிஷபத்துக்கு போட்டுட்டோம். இப்போது மூணாவது லக்னமான மிதுன லக்னத்துக்கு குரு பகவான் எங்கெங்கே இருந்தால் என்னென்ன பலன் அப்படின்றத பற்றி சொல்ல போகிறோம். இந்த பலன் மட்டுமே முழுசாக நம்பணுமா அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் முழுசாக நம்பலாம். இது நடக்குமானா நிச்சயமாக நடக்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் நம்ம சொல்ல போகிறோம். அளவு கூடும் குறையும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, வெறும் ஒத்த கிரகத்தை வச்செல்லாம் எந்த ஜோசியரும் பலன் சொல்ல முடியாது, சொல்ல மாட்டாங்க. 10 ஆஸ்பெக்ட் இருக்குது. 10 விதமான கோணங்களிலே அல்லது 10 விதமான அம்சங்களிலே நாங்கள் வந்து பலனை சொல்லுவாங்க. நான் இல்லை, மொத்த பேரும் அப்படி தான், எல்லா ஜோசியரும் அப்படி தான் சொல்லுவாங்க. குறைஞ்சது 10 வகையான அம்சங்களை எடுத்துப்பாங்க. என்னென்ன அது அப்படின்னா, ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், இணைவு, பார்வை, சாரம், விசேஷமான யோகம், தோஷம் போன்ற பல வகைகளெல்லாம் அவங்க வந்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பலன் சொல்கிறது. இப்போ நாம் சொல்கிற விஷயத்தில் டாப் 3 அல்லது டாப் 5ல் இருக்கிற விஷயங்களை வந்து மொத்தமாக சொல்கிறோம். அதனால் கண்டிப்பாக இதனோட பலன் உங்களை பிரதிபலிக்கும், உங்ககிட்ட இருக்கும். அதே நேரத்தில் அது கூடுதலாக இருக்குமா குறைவாக இருக்குமாங்கிறத தான் மற்ற கிரகங்களை வச்சு பார்த்து சொல்லணும். அதுக்கு மட்டும்தான் நீங்கள் ஜோசியரை பார்க்க வேண்டியது இருக்கும். இப்போ நாம் பலன் சொல்ல போகிறோம். இந்த மிதுன லக்னத்துக்கு குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தா 2 வகையானவர். ஒருத்தர் 7 மற்றும் 10. இந்த வீட்டுக்கு எல்லா கிரகத்துக்கும் 2 2 வீடு இருக்குது. ராகு கேதுக்கு வீடு கிடையாது, சூரியனுக்கு சந்திரனுக்கு ஒரு வீடு தான். அப்போது மீதி இருக்கிற 5 கிரகத்துக்கு 10 வீடு இருக்குது. 5 2 10 வீடு. அதில் குரு பகவானுக்கு 2 வீடு இருக்குது. ஒன்று தனுசு, ஒன்று மீனம். இந்த 2 வீடும் குரு பகவானுடையது. அப்போ 2 விதமான பலன்களை இவர் அனுபவிப்பார். ஒன்று, 7ஆம் இடம் அப்படின்னா திருமண வாழ்க்கையை பற்றியானது, பங்குதாரரை பற்றியானது.
10ஆம் இடம்னா வருமானத்தை பற்றியது, காரிய சித்தியை பற்றி. ஆக கர்மஸ்தானம், வருமானஸ்தானம், ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடமும் களத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தை பற்றியும் அல்லது உறவு ஸ்தானத்தை பற்றியும் நம்ம சொல்ல போகிறோம். இது ரெண்டுமே நல்ல விஷயங்கிறதுனால நம்ம சொல்கிற பலன் வந்து 12 கட்டத்தில் 9 கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லதே சொல்ல போகிறோம். 3 கட்டத்தில் இருக்கிறவங்க தான் பிரச்சனைகளை சொல்ல போகிறோம். ஒன்று. இன்னொரு விசேஷமான ஒரு அமைப்பு இருக்குது. இந்த லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி குரு பகவான் ஆகாதவர் அல்லது பாதகாதிபதி, மாரகாதிபதி, லக்னப்பாவி, இந்த மாதிரியான பேரெல்லாம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கேந்திராதிபத்திய தோஷம் தரக்கூடியவர் அப்படின்றத ஒன்று இருக்குது. ஆக எதிர்பாராத விதமாக 1-2 பாதிப்புகளும் அதனால் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுவும் வந்து மைண்டில் வச்சுக்க வேண்டியதாக இருக்கிறது. பொதுவான பலனை இப்போ நம்ம சொல்லுவோம். லக்னத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமான லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியான 10ஆம் அதிபதினா குரு பகவான் லக்னத்திலே அமர்ந்திருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏழுக்குடிய கிரகம் லக்னத்திலே இருக்கிறதுனால சிறப்பான பலாபலன். நித்திய காரிபன், சதாகாலம் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான். வேலையே காரியமே கண்ணா இருக்கக்கூடிய அமைப்பு, எப்பவுமே சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. மனைவி அல்லது கணவன் தனக்கு அமைய போகிறவர் எப்படின்னா உள்ளூர்லேயே இருக்கக்கூடிய அமைப்புன்னு அர்த்தம். உள்ளூர்லேயே இருப்பாங்கன்னு அர்த்தமாக இருக்குது. ஆக அடிப்படை தேவைகள் உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், போக்குவரத்து வாகனம், தொலைபேசி சாதனம் இதெல்லாம் பெற்று வாழக்கூடிய அமைப்பு உண்டு. சுக சௌகரியமாக வாழ்வாங்க. குரு பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக அவங்கக்கிட்ட ஒழுக்கம் இருக்கும், நேர்மை இருக்கும்னு அர்த்தம். பணமும் இருக்கும். ஏன்னா தனக்காரகன் குரு பகவானுங்கிறதுனால காரகத்தின் அடிப்படையில் சொல்ல போனால் குரு யார்கிட்ட இருக்குதோ அவங்ககிட்ட பணம் இருக்கும்னு அர்த்தம். இவன் தனக்காரகன், பணக்காரன் அர்த்தம். அடுத்தது இதே குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்தால் என்ன அர்த்தம்? மிதுன லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தார்னா அது கடகம் வீட்டில் இருக்காருன்னு அர்த்தம். அப்படி இருந்தால் அந்த கடகத்தில் இருக்கிற குரு பகவான் உச்ச நிலையில் இருக்கிறதா அர்த்தம். அந்த வகையில் பார்த்தா தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இவையெல்லாம் உச்ச நிலையில் இருக்கணும்னு அர்த்தம், அல்லது பெரிய அளவில் இருக்கணும்னு அர்த்தம். அது நேரத்தில் 7ஆம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குருவாக இருக்கிறதுனால குடும்பத்துக்கு தகுந்த உத்தமமான வாழ்க்கை துணை அமையும்னு அர்த்தம். 10ஆம் இடத்துக்கு அதிபதி குரு அப்படிங்கிறதுனால குடும்பத்தில் நிறைந்த வருமானம் இருக்கும்னு அர்த்தம். ஆக இதுவும் சிறப்பு. அந்த குரு பகவான் லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல சிம்மம் என்கிற வீட்டில் இருந்தார்னா அங்கே கூட அவர் வந்து பலமாக தான் இருப்பார், நட்பு கிரகம்தான். அந்த அடிப்படையில் திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் போன்ற ஸ்தான பலத்தை கொடுத்துட்றார். இந்த ஸ்தானத்துக்கு இதெல்லாம் கொடுப்பார். இளைய சகோதரத்தையும் கொடுப்பார். இதெல்லாம் இருக்கும். 10ஆம் இடம் 3ல் இருக்குது அப்படின்னா வருமானம் இருக்கும். கலை சார்ந்த அல்லது வீரம் சார்ந்த செலிபிரிட்டி மாதிரியான ஒரு வருமானத்தில் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. 10ஆம் இடம் 3ல் இருக்கிறது போதுமான பலம்தான். இந்த மாதிரி அமைப்பு. 7ஆம் இடம் 3ல் இருக்குது. அதில் 3ஆம் இடத்தை வந்து ஒரு சிலர் மறைவு ஸ்தானம்னு சொல்கிறாங்க. அதாவது கொஞ்சம் தோஷம் இருக்கும்னு சொல்கிறாங்க. வேறு எதுவும் காரணங்கள்லாம் இல்லாமல் இருந்தால் 7ஆம் இடம் 3ல் இருந்தாலும் பெருசாக பாதிப்பு இல்லாமல் நல்லபடியான திருமண வாழ்க்கை அமையும். வேறு பல காரணங்கள்லாம் சொன்ன பாருங்க, அது மாதிரி ஏதாவது இருக்குமே ஆனால் இந்த குரு பகவான் தனித்து இல்லாமல் இன்னொரு பாவியில் 7ஆம் இடம் 3ல் தனித்து இல்லாமல் இன்னொரு பாவி ராகு, கேது, சூரியன், செவ்வாய் போன்ற பாவியோடு சேர்ந்திருந்தால் கொஞ்சம் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. அல்லது 7ஆம் இடத்துலையும் பாவிகள்லாம் இருந்திருந்தால், அல்லது இந்த 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி கூடியிருந்தால், 6ஆம் இடத்தோட கூடியிருந்தால், இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. அப்படிலாம் இருக்கும் பட்சத்தில் அந்த திருமண வாழ்க்கை சொற்ப திருமணமாக இருக்கும். சொற்ப திருமண வாழ்க்கையாக இருக்கும். 1லேருந்து 3 வயசு, 3 வருஷம், 5 வருஷம் அந்த மாதிரி வாழக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் கவலை இல்லை, கொஞ்சம் இருக்கும். ஆனாலும் 7ஆம் இடத்துக்கு அதிபதி 3ல் இருக்கிறது குறைபாடு கொஞ்சமாச்சும் இருக்கும்னு அர்த்தம். லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் கன்னியில் இருக்கிற குரு என்ன பண்ணுவார்? இவர் 7ஆம் அதிபதி 4ல் இருக்கிறதுனால அசைமச சொத்துக்கள், வீடு, மன, வாகன வசதி வாய்ப்புகள் இவைகள்லாம் பெற்று தரது இல்லாமல் படிப்பு, மேல் படிப்பு போன்றவையும் தரும். வாழ்க்கை துணையினால சொத்து சுக ஏற்றம் உண்டு பண்ணும். வருமானங்கள் அமோகமாக இருக்கும். எல்லா வகையிலும் நல்லதாக இருக்கும். ஆனால் இந்த புதன் பகவான் லக்னத்துக்கு பாவிங்கிறதுனால வேற ஏதோ ஒரு வகையில் பாதகமான செயல்களை செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது கேந்திராதிபத்திய தோஷமோ இல்லை பாதகாதிபத்திய தோஷமோ ஏற்படுத்தும். அதனால் நான் சொல்கிற இந்த நல்ல விஷயங்கள் இல்லாமல் வேறு ஏதோ ஒரு வகையில் கூட சில அசம்பாவிதங்களை நடக்கும். இதை மட்டும் ஜோசியருங்க அவ்வளோ சீக்கிரம் கணிக்க முடியாது. பாதகாதிபதியுடைய தன்மையை மட்டும் ஜோசியருங்க இந்த மாதிரி பொது பலனில் கணிக்க முடியாது. ஆனால் ஏதோ ஒரு ஆபத்து உண்டாகலாம். ஆனால் மேலோட்டமாக நல்ல சிறப்பான பலன் 4ஆம் இடத்துல குரு இருக்கிறது மிதுனத்துக்கு. 5ல் குரு இருந்தால் என்ன ஆகும்? கன்னியில் மிதுன லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல குரு இருப்பது என்ன ஆகும்? 5ல் இருந்தால் நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். நல்ல குழந்தை பாக்கியம், அந்தஸ்தை கொடுக்கும், சிறந்த அந்தஸ்து, தர்ம காரிய சிந்தனைகள், தெய்வ பக்தி, குலதெய்வ வழிபாடு இவைகள்லாம் சிறும் சிறப்புமாக இருக்கும். 5ல் குரு இருக்கிறதுனால இந்த பலன். இது ஸ்தானத்தில் இருக்கிற பலன். இப்போது 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதிங்கிற ஸ்தானாதிபதி 5ல் இருந்தால் என்ன பலன்? காதல் திருமணம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புண்டு. அல்லது இது மட்டுமே பத்தாது, அந்த பலம் 1 7 சேரணும், 5 7 சேரணும், 9 7 சேரணும். அல்லது 1 5 7 9 கூடிய கிரகங்கள் 2 கிரகம் ஒன்றா சேரணும். அப்படி சேர்ந்தால் தான் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ 7ஆம் இடம் 5ல் இருந்தால் மனதிற்கினிய திருமணம் வாழ்க்கை உண்டு அப்படின்னு அர்த்தம். வாழ்க்கைக்கு சிறப்பான துணை கிடைப்பாங்கன்னு அர்த்தம். 10ஆம் இடம் 5ல் இருந்தால் பதவி உயர்ந்த வருமானம் கிடைக்கும்னு அர்த்தம். சிறப்பு சிறப்பு. அதே மிதுன லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, 6ல் குரு இருக்கும்போது பற்பல பாதிப்புகள் ஏற்படும். நோய் ஸ்தானத்தில் குரு இருந்தால் இருதய நோய் வர்றதுக்கான பாதிப்பு உண்டு. வாக்கு திக்குவதற்கான பாதிப்பு உண்டு. வாக்கு சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. வாக்குக்காரகன் குரு பகவான், இருதயக்காரகன் குரு பகவான். இதனால் இந்த மாதிரியான பாதிப்பெல்லாம் ஏற்படுறதுக்கான அமைப்பு. 7ஆம் இடம் 6ல் இருக்கிறதுனால மர்மஸ்தானத்தில் நோய் வர்றதுக்கும், அடி வயிற்றுக்கு கீழே உள்ளுறுப்புகளில் பாதிப்பு வர்றதுக்கும் இதெல்லாம் நோயாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் 7ஆம் இடம் 6ல் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையுடன் சச்சரவுகள் உண்டாகும். 50% திருமண தோஷம் அப்படின்னு அர்த்தம். 10ஆம் இடம் 6ல் இருக்கார், என்ன பண்ணலாம் அப்படின்னா நிலையற்ற வருமானம், எங்கேயுமே நீடிக்காது, நிலைக்காதுன்னு அர்த்தம். ஒருவேளை ஏதாவது யோகத்தின் காரணமாக ராஜயோகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அரசாங்கத்தில் வேலை கிடைச்சா கூட ஒரே இடத்துல வேலை செய்ய முடியாமல் இடம் மாறுதலுக்கு உட்பட்டே இருப்பாங்கன்னு அர்த்தம். அல்லது கர்மா சம்மந்தப்பட்ட தொழில் செய்வாங்கன்னு அர்த்தம். பிறருடைய கர்மாவை கரைக்கிற வேலை, மருத்துவமனை, காவல் நிலையம், நீதிமன்றம் போன்ற இடங்களெல்லாம் வேலை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக மொத்தத்தில் வேலை சரியாக இருக்காது, இருந்தால் பிரச்சனைக்குரிய தீர்வுகளை காட்டக்கூடிய இடங்களில் வேலை செய்வாங்க. திருமண தோஷம் 50% வரும். ஆரோக்கிய சீர்கேடு நிறைய இருக்கும் அப்படின்னு அர்த்தம். மிதுன லக்னத்துக்கு 6ல் குரு இருப்பது நன்மையை தராது. அதே குரு பகவான் மிதுன லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல 7ஆம் அதிபதி குரு பகவான் இருக்கார். என்ன பலன்? 7ல் குரு பகவான் ஆட்சி பெற்றதுனால முதல்ல அம்ச யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு ராஜயோகத்தை பெற்றிருப்பார். அதனால் இவங்களுக்கு அரசாங்கத்திலேயோ அல்லது அரச உத்தியோகமோ அல்லது அரசாங்க உதவியோ கிடைக்கும்னு அர்த்தமாக இருக்கும். 7ஆம் இடத்துக்கு அதிபதி 7ல் இருக்கிறதுனால இந்த ஒரு சிறப்பான பலன். வாழ்க்கை துணை நல்லபடியாக இருப்பாங்க, மேன்மையானவர்களாக இருப்பாங்க, உயர்ந்தவங்களாக இருப்பாங்க. தன்னை விட உசந்த இடத்துலேருந்து வாழ்க்கை துணை அமையும். இப்படிலாம் எடுத்துக்கலாம். 10ஆம் இடம் 7ல் இருக்குது. அது ராஜயோகம், வருமானம் இல்லாதெல்லாம் காரிய சித்தி இவைகளெல்லாம் கொடுக்கும். ஆக லக்னத்தை குரு பார்வை விழும். ஆக தனக்குமே வந்து சிறப்பான பலாபலன்கள், ஒழுக்கமான பலாபலன்கள், நேர்மையான பலாபலன்கள் உண்டு. அப்போ ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். என்னென்னா கேந்திராதிபத்திய தோஷம் உண்டு, பாதகாதிபதி தோஷம் உண்டு. இந்த ரெண்டு விதமான தோஷம் அந்த குரு பகவானுக்கு இப்போ நான் 7ல் இருக்கிறதுனால ஜோசியரால் கணிக்க முடியாத ஏதோ ஒரு துன்பமும் அனுபவிக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அது எப்போ நடக்கணும்? ஒரே நேரத்தில் நேர்கோட்டில் தசா புத்தி அந்தாரம் கோச்சார பலன் எல்லாம் நேர்கோட்டில் என்றைக்காவது மோசமாக வரும்போது தான் இதெல்லாம் நடக்கும். அது வரைக்கும் கிடைக்காது, அது மாதிரி வராது. ஆக அந்த மர்மமான விஷயத்தை தவிர மீதி எல்லா வகையிலும் சிறப்போ சிறப்பு இந்த 7ல் இருக்கிற குரு பகவான். இப்போ மிதுன லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல குரு இருந்தால் என்ன ஆகும்? ரொம்ப முக்கியமானது, இந்த லக்னத்துக்கு 8ல் மட்டும் குரு இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா திருமண வாழ்க்கை இருக்காதுன்ற அளவுக்கு பாதிப்பு உண்டு, இருக்காதுங்கிற அளவுக்கு பாதிப்பு உண்டு. 7ஆம் இடம் 8ல் போய் மறைஞ்சே மட்டும் இல்லாமல் நீச்சமாகவும் ஆயிருப்பார். அதனால் உறவுகள் நிற்காது, நிலைக்காது. திருமண வாழ்க்கை நிற்காது, நிலைக்காது, அல்லது நடக்கவே நடக்காது. வருமானம் நிற்காது, நிலைக்காது. வேலை நிற்காது, நிலைக்காது. பதவி நிற்காது, நிலைக்காது. இந்த மாதிரி எண்ணற்ற பாதிப்புகளை ஏற்படுத்தும். அவரே பாதகாதிபதியாக இருக்கிற காரணத்தினால இந்த குரு பகவானால் பற்பல துன்பத்துக்கு ஆளாக கூடும். முக்கியமாக தன்னை கூடவே இருக்கிறவங்களாலையும் உறவுக்காரங்களாலையும் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த 7ஆம் இடம் 8ல் இருக்கிறதுனால நடக்கும். ஆக மிதுன லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு 8ல் குரு இருந்தால் உடனே போய் ஜோசியரை பார்த்து அதுக்கான தீர்வுகளெல்லாம் குரு பரிகாரத்தெல்லாம் செஞ்சுக்கிறது நல்லது. அந்த குரு பகவான் 9ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? மிதுன லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல குரு இருந்தால் மிக மிக சிறப்பு. இந்த பாதகாதிபதியானவர் 9ல் இருந்தால் நிவர்த்தி தரக்கூடியவர், அமோகமான நல்ல பலன்களை செய்வார். பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் 1, 5, 9 இருந்தால் மட்டும் பாதகத்தை செய்ய மாட்டார். அந்த கேடுகட்ட குணத்தை விட்டுடுவார். அந்த வகையில் திருமண வாழ்க்கை சிறப்போ சிறப்பாக இருக்கும், உறவுகள்லாம் சிறப்பாக இருக்கும், யோகம் நல்லா இருக்கும். ஓடி போனவனுக்கு 9ல் குருன்னு சொல்கிற மாதிரி அவங்களுக்கு கஷ்டங்கள்லாம் ஓடி போயிடும்னு ஒரு பக்கம் நீங்கள் அர்த்தம் எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் நம்ம உள்ளூரில் இல்லாமல் வெளியூரில் வெளிநாட்டிலே போய் கூட சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகலாம். ஆக மொத்தத்தில் வருமானம் சிறப்பாக இருக்கும், அந்தஸ்து சிறப்பாக இருக்கும், உறவு சிறப்பாக இருக்கும், திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அற்புதமோ அற்புதம். இது 9ல இருந்து அவரோட பார்வை வேற லக்னத்தில் விழும், அதுவும் சிறப்பான பலாபலன். 9ல் குரு இருந்து திரிகோணமான 3 இடத்தையும் அவர் வந்து சிறப்பிப்பார். ஒரே நேரத்தில் முக்கோணத்தையும் சிறப்பிக்கும் ஒரே தன்மை குரு பகவானுக்கு மட்டும்தான் உண்டு. 9ல் இருந்தாலும் 1ல் இருந்தாலும் 5லும் இருந்தாலும் இவங்க மட்டும்தான் அந்த 3 இடத்தையும் பார்க்க முடியும். 7ஆம் பார்வையால் அவர் வந்து 5ஆம் பார்வையால் மிதுனன்ற 1ஆம் இடத்தையும் 9ல் இருக்கிறதுனால 9ஐயும் சிறப்பிப்பார். அடுத்தது 9ஆம் பார்வையால் இவரோட 5ஆம் இடத்தையும் பார்ப்பார். ஆக 1ஆம் இடம் சுபிக்ஷம் பெறுகிறது, 5ஆம் இடம் சுபிக்ஷம் பெறுகிறது, 9ஆம் இடம் குரு நின்று சுபிக்ஷத்தை கொடுத்துட்டார். ஸோ திரிகோண ஸ்தானமான சுபஸ்தானத்தை மூணுத்தையும் அலங்கரிக்கக்கூடிய சுபமாக்கக்கூடிய அற்புதமான பலன் யார் ஒருத்தருக்கு 9ல் குரு இருக்கோ அவருக்கு இது உண்டு அப்படின்னு அர்த்தம். சிறப்போ சிறப்பு. 10ஆம் இடத்துல இருந்தால் மிதுன லக்னத்துக்கு 10ல் குரு இருந்தால் என்ன ஆகும்? ராஜயோகம். நிச்சயமாக அவங்க அரசாங்கத்தில் தான் உத்தியோகம் பார்க்கணும். நிச்சயமாக அரசாங்கத்தில் தான் உதயம் பார்க்கணும். இந்த மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குதோ 4லேயோ அல்லது 10லேயோ இருக்கிறத பொறுத்து அவங்களுக்கு தொழிலில் வந்து அரசாங்கத்தில் எங்கெங்கே இருக்கும். ஒன்று இராணுவத்துலேயோ அல்லது போலீஸ்லேயோ அல்லது ஐஏஎஸ்ஸோ ஐபிஎஸ்ஸோ இந்த மாதிரி மற்ற கிரகங்களை பொறுத்து நம்ம அதை சொல்லலாம். ஆக மொத்தத்தில் ஒன்று மட்டும் தீர்க்கமாக சொல்லலாம். லக்னத்துக்கு 10லே குரு பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறார் அப்படின்னாக்கா அவங்களுக்கு அது 2 பேருக்கு மட்டும்தான் இருக்கும். 10ஆம் இடத்துல குரு பகவான் ஆட்சி பெறுறது ரெண்டே ரெண்டு பேர் லக்னத்துக்கு தான். ஒன்று மீன லக்னத்துக்கும் ஒன்று மிதுன லக்னத்துக்கும் தான் 10ல் குரு பகவான் ஆட்சி பெற்று இருக்க முடியும். அவங்களுக்கு அம்ச யோகன்ற ஒரு யோகம் உண்டு. அம்ச யோகம் என்ற ஒரு யோகம் உண்டு. ராஜயோகம் உண்டு. அமலா யோகம் என்ற ஒரு ராஜயோகம் உண்டு. ஆக அவங்களுக்கு வருமானம் அமோகமாக இருக்கும். அதே போல் தன்னுடைய வாழ்க்கை துணைக்கும் அதே போல் ஒரு ராஜயோகம் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். 7ஆம் இடமும் 4ல் 10 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்று 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால அவங்களுக்கு கூட வாழ்க்கை துணைக்கும் ராஜயோகம் இருக்க வாய்ப்பு அதிகமோ அதிகம். மிக சிறப்பான பலன்களை பார்க்கலாம். ஆனால் அந்த இடத்துல கேந்திராதிபத்திய தோஷம் நமக்கு மறைந்திருந்து எப்போது தாக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது 11ஆம் இடத்துல மிதுன லக்னத்துக்கு 11ஆம் இடத்தமான மேசத்திலே குரு இருந்தால் என்ன நடக்கும்? 7க்கும் 10க்கும் அதிபதியான குரு பகவான் 11ஆம் இடமான மேசத்தில் அமர்ந்திருந்தால் என்ன பலன்? ரொம்ப சிறப்பான பலன். 11ல் எந்த கிரகம் இருந்தாலும் அமோகமான பலன்களை தரக்கூடியது. அந்த வகையில் குரு பகவான் இருக்கிறதுனால காரகத்தின் அடிப்படையில் புத்திர பாக்கியத்தினால நல்ல பலன், பணக்காரன் அந்தஸ்து, ராஜயோகம் அல்லது ராஜாங்கத்தினால லாபம் அப்படின்னு அந்தஸ்து. 7ஆம் இடம் 11ல் வாழ்க்கை துணையினால் அநேக சுகபோகமும் வருமானமும் லாபமும் பெற்று வாழ்வார். 10ஆம் இடம் 11ல் நிறைந்த வருமானம், அதில் நிறைந்த உயர்வு, இவை ரெண்டும் இருக்கும். ஆக மொத்தத்தில் 11ல் குரு இருக்கிறவன் பாக்கியவான் அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்த குரு பகவான் 12ஆம் இடத்துல போடுறோம்.
மிதுன லக்னத்துக்கு 12ஆம் இடமான ரிஷபத்தில் வந்து குரு அமர்ந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா, ரிஷபங்கிறது அசுர குருவான சுக்கிரனோட வீடு. 7ஆம் இடம் திருமண ஸ்தானம், 12ஆம் இடம் வருமான ஸ்தானம். இந்த வருமானத்தின் 10ஆம் இடம் வருமான ஸ்தானம். 10 கூடியவனும் 7 கூடியவனும் இந்த 12ஆம் இடத்துல வந்து அமர்ந்தால் என்ன ஆகும்னா வருமானம் அலைச்சலை தரும். ஈஸி இல்லை சம்பாதிக்கிறது. கால விரையும், தன விரையும், பொருள் விரையும், தூர பயணம் இவைகளெல்லாம் வருமானத்துக்காக உண்டு. 7ஆம் இடம் 12ல் இருந்தாலும் திருமண வாழ்க்கை பாதிக்கப்படையும் அல்லது பாதிக்காமலே பிரிவிலேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நீ அங்கே நான் இங்கே, நீ அக்கறை நான் இக்கறை அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையும் நடத்தும் அல்லது பிரிவே ஏற்படலாம். மற்ற கிரகங்களை பொறுத்து அதை பலன் சொல்லலாம். ஆக மொத்தத்தில் மிதுன லக்கணத்துக்கு 12ல் குரு இருப்பது குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வருமான வாழ்க்கை இந்த ரெண்டுத்துக்கும் நல்லது அல்ல. இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த லக்னத்துக்கு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.